வெந்த சோத்த திங்கணும், விதி முடிஞ்சா சாகணும். என் பாட்டுக்கு நன்னா சாப்பிட்டு நன்னா தூங்கிண்டு ராமா கிருஷ்ணான்னு நன்னா போயிட்டு இருந்த லைஃப்ல ஹெல்த்த பத்தி சொல்றேன்னு ஆள் ஆளுக்கு கிளம்பி எல்லாரும் அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சா பாருங்கோ. அன்னைக்கு பிடிச்ச சனி சனியன் தான். ஏழரை நாட்டு சனியாவது மனுஷாளுக்கு ஆயுசுல 3 தடவைக்கு மேல வரவே மாட்டான். ஜலதோஷமும் 3 நாள் தான். ஆனா இந்த ஹெல்த் அட்வைஸ்ங்கிற பேர்ல ஆள் ஆளுக்கு அடிக்கிற கூத்து இருக்கே, கொஞ்சம் கேக்குறடா, ரொம்ப thanks. சரி சொல்றேன், சிரிக்காம கேளுங்க சரியா? விடிகாத்தால எழுந்தோடனே வெறும் வயிற்றுல முதல்ல ஒரு டம்ளர் ஜலம் குடிக்கணும்னு சொன்னான். சரி குடிச்சேன். அப்புறம் இல்ல 2 டம்ளர் வெந்நீர் தான் குடிக்கணும்னா சரி குடிச்சேன். அப்புறம் இல்ல இல்ல வெறும் வெந்நீர் இல்ல, அதுல அரை மூடி எலுமிச்சம்பழத்தை பிஞ்சு 2 சொட்டு தேன் விட்டு குடிக்கணும்னா சரி குடிச்சேன். அப்புறம் அதுல ஒரு துண்டு இஞ்சியை கொஞ்சம் தட்டி போட்டு குடிச்சா ரொம்ப நல்லதுன்னா சரி நான் அதையும் குடிச்சேன். ஆக இப்ப காத்தால நான் ஜலம் குடிக்கிறதையே நிறுத்தியாச்சு போங்க. இதாச்சா. அப்புறம் வாக்கிங் போலான்னு பார்த்தா முதல்லயே வேகமா நடக்கப்படாது, மெதுவா நடந்து அப்புறம் வேகத்தை கூட்டி மறுபடியும் முடிக்கிறச்ச முள்ள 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 சரின்னு நடந்தேன். வெறும் வாக்கிங் பண்ண போறாது, 8 போட்டு நடக்க சொன்னான். சரி அதையும் செஞ்சேன். அதனால பலன் பல மடங்கு பெருகுன்னு சொல்லி ஒழுங்கா நேரா நடந்துட்டு இருந்தவள கெடுத்து குட்டிச்சவராக்கி எப்பவும் 8 போட்டு தலை சுத்த வச்சு இப்போ எப்ப எங்க நடந்தாலும் எட்டுக்கால் பூச்சி மாதிரி வட்ட வட்டமா வளைஞ்சு வளைஞ்சு நெளிஞ்சு நெளிஞ்சு நடக்கிறதே எனக்கு வழக்கமாய் போயிடுச்சு. இதாச்சா. காஃபி டீ தொடப்படாதான், பால் நிறைய சேர்த்துக்கப்படாதான். நாம ஆரோக்கியமா ஆயுசோட இருக்கணும்னா கன்றாவி கசப்பா கடுங்காப்பியோ இல்ல கிரீன் டீயோ சர்க்கரையே போடாம குடிக்கலாமா. அதுக்கு நான் வெறுமனே இருந்துருவேன், என்ன சொல்றேன். அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் இட்லி தோசை பிராது, பிரவுன் பிரெட் கார்ன்ஃபிளாக்ஸ் தான் பெஸ்டா. பொங்கல் மாதிரி ஹெவியா சாப்பிடக்கூடாது, பூரி பிராது, இன்னும் ஏதேதோ பிராது பிராது பிராதுன்னு சொல்லி சொல்லியே அந்த அல்ப பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் அல்ப ஆயுஸ்ல சடன் பிரேக் போட்டு விட்டா. சரி ஆச்சா. இப்ப மத்தியான போஜனம் நிறைய சாதம் சாப்பிடாதீங்க, அரைகுறையா வேக வச்ச கறிகா கீரை இல்லைன்னா மைல்டா பொரிச்ச கூட்டு, அதிகமா உப்பு புளி காரம் எண்ணெய் சேர்க்காம நிறைய சூப்பு வெஜிடபிள் சலாட் சேர்த்துக்கலாம்னு சொன்னா. சரி நான் அப்படியே செஞ்சேன். உருளைக்கிழங்கு வாழைக்காய் சேனை சேம்பு அப்படின்னு பூமி கடியில விளையாட எந்த வஸ்துவும் படாதான். தயிர் அதுவும் கெட்டியா பிராதவே பிராதம், ஐஸ் வாட்டர் பிராதம். ஆச்சா. சரி சாயங்காலம் ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடலாம். எல்லாருக்கும் பிடிச்ச கேசரி பஜ்ஜி போண்டா ஆமா உளுந்து வடை வகைரா முறுக்கு தட்டை உப்பு சீடை தேங்குழல் ரிப்பன் பக்கோடா அதிரசம் திரட்டுப்பால் அல்வா வெள்ளச்சீடை திருநெல்வேலி தென்னமரவே பெரிய மனோகரம் பழைய முறுமுறு மைசூர்பா Coimbatore Krishna sweets brand copyright மிளகா பொடி எண்ணெய் குறைச்ச மாதிரி இருக்கிற பல்லில்லாதவ சாப்பிடுற மைசூர்பா திருநெல்வேலி கடலப்பருப்பு மாலாடு புட்டு பொரிகடலை மாவுல பூந்தி லட்டு கூஞ்சாலாடு குலாப் ஜாமுன் ஜாங்கிரி ரசகுல்லா எள்ளுருண்டை மோதகம் உப்புமா உப்புமா கொழுக்கட்டை இத்தியாதி கடலை மாவு எண்ணெய் பட்சண சமாச்சாரம் எல்லாம் பிராதம். கலர் கலரா விதவிதமான பழங்களை அழகா நறுக்கி ஒரு பெரிய பவுல வச்சுட்டு குரங்கு அணில் கிளி மாதிரி குறிச்சி ரசிச்சு ருசிச்சு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடணுமா. எப்படி இருக்கு? உப்பு போடாம இல்லைன்னா ரொம்ப கொஞ்சமா போட்டு சுண்டல் வேணா திங்கலாமா. ஆக மொத்தம் சாயங்காலம் நொறுக்கு தீனிக்கும் கோவிந்தா கோவிந்தா போட்டாச்சு. திருப்தியாச்சா? அப்புறம் ராத்திரி ரொம்ப பசிச்சா மட்டும் ஏதாவது லைட்டா சாப்பிடலாமா. அதுவும் சாதம் பிராதே பிராதம். போய் சரியா போச்சுங்க. போனா போறது வேணும்னா 2 சுக்கா ரொட்டி தால் அதான் பருப்பு ஜலத்துல முக்கி முக்கி சாப்பிடலாமா. எப்படி இருக்கு? அப்புறம் ராத்திரி பால் குடிக்கப்படாதான், வேணும்னா ஒரு டம்ளர் வெந்நீர் வெண்ணெய் நீக்கிற மோர் குடிக்கலாமா. எப்படி இருக்கு? அதுக்கப்புறம் தூங்குறதுக்கும் தடா இடது பக்கம் தான் ஒரு கழிச்சு படுக்கணும், அப்போதான் இதயம் இயல்பா இருக்கணும்னு சொன்னா சரி படுத்தேன். அப்புறம் வலது பக்கம் ஒரு கழிச்சு படுத்தாதான் கொழுப்பு ஜீரணமாகும்னு சொன்னா சரின்னு படுத்தேன். அப்புறம் மல்லாக்கப்படு அப்பதான் பார்க்கின்சன் அல்சைமர் நோயெல்லாம் வராதுன்னா சரின்னு படுத்தேன். இல்ல இல்ல குப்புறப்படுத்தாதான் நல்லது, தொப்பை வராது ஒபிசிட்டி வராதுன்னு சொன்னா சரின்னு அதையும் பண்ணேன். ஆக மொத்தம் 6 மணி நேரம் அரைகுறை தூக்கமும் அப்படியே அம்போன்னு போயே போச்சு. டேய் அடங்குங்கடா எல்லாரும், இப்படி எதுவுமே சாப்பிடாம ஆரோக்கியமா ஆயுசோட இருந்து ஒண்ணும் கிழிக்க வேணாம். வெந்த சோத்த திங்கணும் விதி முடிஞ்சா சாகணும்னு எனக்கு பிடிச்சதை எப்ப வேணா எவ்வளவு வேணா சாப்பிட்டு சந்தோஷமா எப்பவும் போல ஜாலிலோ ஜிம்கானான்னு பிரியகானன சஞ்சரான்னு கெட்டானி திருநெல்வேலி பயிலேன்னு பாடிட்டு போயிட்டே இருக்கேன்டப்பா. போடா போ போக்கத்தவளா, நீயும் உருப்படாத உன்னோட வாட்ஸ்அப் ஹெல்த் அட்வைஸ் யாருக்கு வேணும்?